அவங்க என்ன செய்வாங்க, மீச்சிக்கிட்டே இருப்பாங்க, தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ரெண்டு கையை வைக்கிறோம், அவங்க ஒத்த கையை வச்சுக்கிட்டு அப்படியே மழிச்சு விட்டுட்டே இருப்பாங்க, போயிட்டே இருக்கும். ஏன்னா அதுலயும் மேக்னெட் இருக்கு. இவங்க என்ன அலைகள் பாய்ச்சப்படும் போது நாம என்ன செய்வோம், ரெண்டு கையை வச்சுக்கிட்டு இப்படி போயிடுமான்னு நினைப்போம். தன்னால அந்த மேக்னெட் இதை இழுத்துட்டு போகும், நெரிசலா வரும். அந்த பழக்கம் வந்துட்டா அது தன்னாலேயே இருக்கும். அதே போலதான் நாம் கொஞ்ச நாளைக்கு அந்த மகிழ்ச்சியின் அணுசக்தி பெற வேண்டும் என்ற வழக்கத்தை நாம் கொண்டு வரணும். அப்புறம் தன்னாலேயே அது என்ன செய்யும், நம்மளுக்கு அந்த வழிக்கு அழைத்து செல்லும். இன்னைக்கு உலகம் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. நாம் ஒரே உறுதியா வைக்கணும். உலகில் உள்ள மனிதர்கள் அனைத்தையும் உயிரை கடவுளாக மதித்து பழகணும். நாம் அந்த உறுதிப்படுத்திக் கொண்டு அவர்களை குற்றவாளி ஆக்குவதற்கு பதில் அந்த தீமையிலிருந்து அம்மகரிஷியின் அருள் உணர்வு அவர் பெற வேண்டும். அதிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும். எதிர்காலம் அவர் சிறந்து விளங்க வேண்டும். சிறந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் இப்படி எண்ணத்தை வளர்த்துட்டோம்னு தெரியும். இப்ப நாம இங்க இருந்தோம், நம்ம கேண்டீனை பொறுத்தவரையில எடுத்துட்டோம்னா கொஞ்சம் அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி சுவை கெட்டிருக்கோம். இப்ப என்னுடைய உடம்பு ஒரு மாதிரியா இருக்கும். அங்க சாப்பிட்ட உடனே கொஞ்சம் ருசி அவங்களுக்கு மாறா இருக்கும். சமையல் பண்ற என்னையா இப்ப ருசி பண்ணா நல்லா தானே இருக்கு. இன்னொருத்தர் சமையல் அங்க பார்த்தோம்னா ரொம்ப ருசியா இருக்குன்னாரு. இன்னொருத்தர் அங்க பார்த்தோன்னா அந்த உணர்வுக்கு தகுந்த மாதிரி என்னங்க உப்பு அதிகமா போடுவோம். அவங்க உணர்வு தான் வேலை செய்யும். அப்ப நாம எப்படி இது சுவையாக இருக்கணும்னு நம்ம என்ன பரவாயில்ல. ஏன்னா நம்ம கேண்டீன்ல சுவையாக செய்தாலும் கூட நாம பொதுவாக வரணும். அந்த உணர்வுல நாம என்ன செய்யணும், எல்லோருக்கும் அந்த சுவைத்தன்மை கிடைக்கணுங்கிற வகையில எண்ணம்னா நாமக்கும் அந்த சுவை வரும். இதை கொஞ்சம் நாம இந்த உடல்ல எவ்வளவு காலம் வாழ்றோம் அதை நாம் முடிவு செய்துக்கணும். நாம எவ்வளவு காலம் வாழ வேணும் அப்படிங்கிற அதை நிர்ணயிக்கணும். இது இந்த மனித வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுப்பையும் வளரப்போகும்போது சாகா கலை. இது சாகாம அந்த நிலைகள் வளர்ச்சி ஆயிட்டு இருக்கு. வேகா நிலை. இப்ப மகரிஷிகள் அனைத்தும் இந்த உலகிலே இந்த பேரண்டத்தில் எத்தகைய நிலைகள் வந்தாலும் அவரை சுட்டு பொசுக்க முடியாது, எதுலையும் வேக வைக்க முடியாது. அந்த ஒளியின் சுடராகவே இருக்கு. நாம் வேகா நிலை, சாகா கலை.
இது இந்த பேருண்மை நாம் தெரிந்து கொண்டால் நாம் என்றுமே வேகா நிலையா இருக்கணும். சில வைத்தியர்களை நான் வந்துட்டு சாகாக்களை தெரியுமா எனக்கு தெரியாதுங்க. என்னங்க இவ்வளவு தூரம் அன்னைக்கு எது பண்றீங்க? ஒருத்தர் இந்த ரசமணி அது இதெல்லாம் இங்கே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு. என்னங்க சாகாக்கலை தெரியுமா? தெரியலீங்களே. என்னங்க நீங்க பெரிய சாமியார் ஆயிட்டீங்க, என்னென்னமோ சொல்றேன், ஏதேதோ சொல்றீங்க. சாகாமல் இருப்பதற்கு வழி உண்டா? சாகாக்கலை உங்களுக்கு தெரியுமா? அடிச்சு விடுறாருங்க பயங்கரமா. இந்த மருந்து கிருந்து எல்லாம் செய்ய வேண்டிய கடைசியில சாகாக்கலைன்னா என்னையா தெரியும்னு கேட்டேன். சாகாக்கலைன்னு என்னங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? என்ன உங்களுக்கு இந்த விவரமே உங்களுக்கு தெரியல, எனக்கு விவரம் தெரியலன்னு சொல்றாரு. அது வந்து இப்ப இந்த வாழ்க்கையில நீங்க எதை எதையெல்லாம் இந்த உடல்ல விளைய வச்சிடுறீங்களோ இது சாகிறது இல்லை. இந்த கலைப்படி ஒருத்தனை கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கொல்ற உணர்வுலாம் அங்க உங்களை கொல்லும். இது சாகா கலையாகும். அடுத்தாபடி என்ன செய்யும்? கொன்று சாப்பிடக்கூடிய நிலைய அந்த சாகா கலையை மற்றொன்றை ஹிம்சப்படுத்தே அது சாப்பிட செய்யும். இதுக்கு பேர் தான் ஏன் சாகா கலைன்னு. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படி எந்திரிச்சு மடக்கி உட்கார்ந்துவிட்டு இதுக்கு பேரு வேகா நிலை. இப்ப நீங்க ஒரு மனிதனை தூக்கி தீயில போட்டுருங்க, வேகுதா அப்படின்னு வேகுதில்ல. அப்போ இந்த உடல்ல எவ்வளவு காலம் வளர்த்து கொண்டானோ அதுல இந்த தீயில தூக்கி போட்டு ஐயோ அம்மாமா ஐயோ அம்மாமா அப்படின்றது. அப்போ அம்மா நினைச்சு அங்க நினைச்சா அம்மா இருந்தா அம்மா உடலுக்குள்ள போகும். ஐயோ ஐயோ அண்ணே அப்படின்னு சொல்லிவிட்டு யாரையாவது அந்த கண்ணுக்கு தன்பட்டு எதிர்த்தா அப்படி இருந்து அந்த உணர்வை பேசி என் உடம்பெல்லாம் எரியுதே எரியுதே என்னை காப்பாத்துங்களேன் அப்படின்னு அவங்க கண்ணுக்கு முன்னாடி பார்த்து இந்த உணர்வோட சேர்த்து இந்த எரிச்சல் அங்க சேர்ந்தாச்சுன்னா நான் உடலை விட்டு போனோடனே சாகா கலையா அங்க போயிடும், உயிர் வேவதில்லை. அப்ப அந்த உடலுக்குள்ள போன உடனே அதை என்ன செய்யும்? இங்க உருவாக்கின நிலைதான் அந்த உடலுக்குள்ள இந்த உயிர் போச்சுன்னா அம்மமா எரியுதே எரியுதே எரியுதேன்ட்டு அவளை பாருங்க, சீக்கிரம் ஏதாவது தீயில ஊத்தி தன்னால எரிச்சுக்கிடுவாங்க. இதை பார்க்கலாம். இதே மாதிரி இவர்கள் எந்தெந்த உணர்வு கொண்டு இறக்கின்றார்களோ இன்னொரு உடலுக்குள்ள போனா அதை வேலை செய்யும். ஒருத்தர் ஆத்தாத்தாக்குனால வேதனைப்படுறாங்க, அடுத்த ஒரு நண்பர்களுக்குள்ள யாரையாவது உதவி செய்த நம்பி என்று இது சாகா கலையா மாறும். அந்த உடலை விட்டு போனா இது பிசைஞ்ச உடனே அந்த உடலுக்குள்ள போகும். அங்க போன உடனே கொஞ்ச நாள் நண்பர் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்ல போனோன்னு கொஞ்ச நாள பார்த்தா இவரும் ஹார்ட் அட்டாக்ல போவார்.
இதை பார்க்கலாம். இதுக்கு பேர் சாகாக்கலை. எதன் எதன் அடிப்படையில வரும் இதெல்லாம் சாஸ்திரங்கள் தெளிவாக்கப்பட்டுள்ளது. ஆனா சாங்கிய சாஸ்திரத்தால் இவை அனைத்தும் மறைக்கப்பட்டுள்ளது. உனக்கு என்ன ஏதாவது செய்தாச்சுன்னா, யாகத்தை வேத போட்டாச்சுன்னா கனஹோமம் செய், அதை செய், இதை செய், எல்லாம் போதும். அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா இங்கிருந்து கொண்டு போய் சாம்பலை எடுத்து கொண்டு போய் தண்ணியில கரைச்சிட்டு அதுக்காக வேண்டி சில மந்திர ஒளிகளை சொல்லி மோட்சத்துக்கு அனுப்பியாச்சுன்னா போயிடுவாங்க. மோட்சம் எங்கேன்னே தெரியாதபடி மோட்சத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. எல்லாம் செய்து போட்டு வந்தாச்சுன்னா என்ன செய்யறாங்க? மோட்சம் எப்படி அனுப்புறாங்க? வீட்டுக்கு வந்த உடனே எண்ணெய் தேய்ச்சி எல்லாம் தலையை முடிக்கிட்டு நெய் தீபமிட்டு மாவிளக்கு செய்து தீபமிட்டு விநாயகர் கோயில கொண்டு போய் அர்ச்சனை செய்தாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல அந்த விளக்கை இங்க வந்து அணியாம கொண்டு போகணும். அங்க அர்ச்சனை செய்யாச்சுன்னா அதை எல்லாம் செய்துட்டு அங்க மோட்சத்துக்கு போயிடுறாங்க. அடுத்தாப்படி மோட்சம் எங்க இருக்குது, அந்த சொர்க்கம் எங்க இருக்குதுன்னா இவங்க காலடியில அப்பா அம்மாவுடைய உணர்வு பூரா இவங்க உடல்ல இருக்கும். அடுத்தாப்படி இவங்க ரோட்ல வீட்டுல போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஆபீஸ்ல கூட வேலை செய்யற இடத்துல போவாங்க. அப்ப ஆபீஸ்ல வேலை செய்து இருக்கும் போது இவங்க தலைமுடி எப்படா உதிரணும்னு பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த செய்வனே தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தலைமுடி ரெண்டு உதிர்ந்திருந்தா போதும். அவர் உடுத்தின சேலையில வேற ஒண்ணு வேண்டிய ஒரு நூல் எடுத்துக்கிட்டா போதும். அவங்க வீட்டு வாசப்படி அந்த மண்ணை போட்டு அதை கூட்டி எடுத்து இதில் கையில கொடுத்து இதெல்லாம் கொண்டு போய் விட்டாச்சுன்னா இதுல இருந்து என்ன செய்வாங்க, அவங்க அம்மா அப்பாவை இவங்க கூப்பிட்டுக்கிடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு சோறை போட்டு எங்க அப்பாவுக்காக வேண்டி நாங்க நினைவு நாள் இருக்கிறோம், இவங்க கொண்டாடுவாங்க. அடுத்தாப்படி என்ன செய்வாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு எந்தெந்த பக்தியில எந்தெந்த மந்திரத்தை நாம சொல்லி இதெல்லாம் உருவாக்கி இருக்கிறோமோ, நாம எந்த தெய்வத்து மேல பக்தி சொல்லி இருக்கிறோமோ அந்த உணர்வு நமக்குள் பதிவாயிருக்கும். அந்த மந்திரத்தை சொல்லி இந்த கடவுள் காப்பாற்றுவான்னு நாம எண்ணி இருப்போம். இந்த உணர்வுகள் இங்கே இருக்கும். அந்த உடலை விட்டு போன பிற்பாடு இந்த இதை நாம இங்க சாங்கி எல்லாம் செய்துடுறோம்ல, அப்ப நாம அவங்களுடைய உடல் நாம இந்த உணவின் தன்மை இங்க மண்ணுல பதிந்து இருக்கும் போது நாம அவங்களுக்கு சாப்பாடு வச்சு நினைவா கொண்டாடுறோம். அந்த அலைகள் வரும்.
அப்ப இந்த மண்ணை எடுத்து உங்க மந்திரத்தை சொன்னாங்கன்னா நம்ம அப்பா அம்மாவோட ஆன்மா அவங்க கையில குவியும். அது குவிஞ்ச பின்னாடி நம்ம வீட்டுல என்னென்ன செய்தாங்க, எந்தெந்த வகையில அவ சாபத்துல சிக்கினாங்க, எதன் எதன் நோயில செத்தாங்க, இந்த உணர்வெல்லாம் அங்க வரும். உடல்ல இருந்ததெல்லாம் அவன் அறிவாங்க. அதை அப்படியே சொல்லிட்டு இருந்த உடனே இந்த உடல் செத்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள இதாயிடுச்சுன்னா இதை செய்யணும், இந்த ஆன்மா அவங்கிட்ட கைவல்யம் ஆயிடும். அப்புறம் அவன் ஆட்டி படைக்கிற ஆளுதான். நம்ம அப்பா அப்பா மோட்சத்துக்கு கொடுக்கட்டோம்னு நாம நினைப்போம். இங்க மோட்சத்துல இப்படி வந்து சிக்குவார். இதை பார்க்கலாம். நம்ம மா சாஸ்திரத்தை மட்டுமல்லைங்க, உலகில் உள்ள மதங்களால் உருவாக்கப்பட்ட அனைத்துக்குமே இதுதான் சாஸ்திரங்கள். அரசனால் உருவாக்கப்பட்ட நிலையிலும் இப்ப நீங்க எடுத்துக்கிட்டா என்ன செய்வாங்க, இந்து மதத்துக்கு நீங்க இப்படி செய்தா சாஸ்திரப்படி செய்தா மோட்சம். கிறிஸ்துவ மதத்தை எடுத்துட்டு அவங்க சமைக்கப்பட்ட அந்த இதுல கொண்டு போய்ச்சா சாஸ்திரம். அதே சமயத்துல அங்க வந்து போக போகும்போது சர்ச்சைக்கு போகும்போது அந்த சாமியார் ஞான ஸ்தானத்தை அங்க ஊத்துன உடனே அந்த தண்ணியை தெளிச்சு அவங்க கொண்டு விட்டுருவாங்க. எது அவங்க மோட்சத்துக்கு கொண்டு அந்த மந்திரத்தை சொன்னோன்னு இந்த ஆன்மா உடல்ல போகும்போது இவ எடுத்துக்கிடுவாங்க. யாரு? இது சுருக்கமான வழி. ஹாஸ்பிட்டல்ல செத்துட்டாங்கன்னா அந்த உறுப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி சட்டப்படி ஆப்ரேஷன் பண்ணாதபடி கொண்டு போக கூடாது. அந்த மாதிரிதான் மதத்தின் அடிப்படையில் நீங்க பிறைக்க போகும்போது குரு கிட்ட கொடுத்து அந்த தீட்சைப்படி சொல்ல போகும் இந்த மந்திரத்தை சொல்லுவார். இந்த உடல்ல இருந்து போன ஆத்மா போயிரும், நீங்க அங்க கொண்டு போய் வச்சிருங்கப்பா அப்படின்பாங்க. அதான் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதை. யாரையும் குறை கூறல. இந்த மதங்களால் உருவாக்கப்பட்ட அரசின் நிலைகள் இது. இப்படி செய்து கொண்டு போயிடுறாங்க எல்லா மதங்களும் தான். அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க, பேய் ஓட்டுறதோ எங்க அவர் எதை இயேசுவாக சொன்னார்களோ அவர்கள் இயற்றிய சட்டங்கள் எதுவோ அதன்படி இயேசுநாதர் ஒரு காலத்தில் இருந்தாருன்னா அவர் மாசுபடும் இயேசுவாவை மாற்றிடுறாங்க. நபிகள் நாயகம் மக்களுடைய தன்மைகள் தெளிவா இருக்கும்னு சொன்னா இவர் உணர்வோட சேர்த்தெடுத்து மாசுபடும் நிலைகளை இங்கே உருவாக்கிறாங்க. அவரவர்கள் இச்சைக்கு ஓட்டி இதன் அடிப்படையில் அரசன் தன்மை ஏற்றுக்கொண்டது. அதனால இப்ப என்ன செய்யறாங்க, அவளுக்கு சுடுகாடு இல்லைன்னா அதுக்காக வேண்டி தவிப்பாங்க, போர் செய்வாங்க. இப்ப இதுல இந்து மதத்துல என்ன செய்யறாங்க, எங்க ஜாதிக்காரங்க பிழைக்கிற இடம் அடுத்தவங்களை பிழைக்க கூடாது, பாவம் தொத்திக்கிடும்.
ஒவ்வொருத்தருக்கும் அந்த சுடுகாட்லையும் வித்தியாசம். ஏன்னா அந்த இனத்தின் தன்மை கொண்டு மதத்தால் உருவாக்கப்பட்ட நிலையில் கலப்படமாயிட்டா பாவத்துக்கு போயிடுவாங்க. இப்படித்தான் மனிதனின் உணர்வின் தன்மை நாம் எப்படியோ எங்கேயோ ஏதோ வழிகள்ல நம்முடைய நிலைகள் முழுமையாகவே போய்கொண்டது. ஆகினால இப்ப நாம அமாவாசைக்கு இருட்டுலதான் நம்ம கும்பிடுவோம். அமாவாசை அன்னைக்குதான் இந்த இதையை செய்வாங்க. என்னைக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அது ஒன்று ஒன்று சொல்லுதோ, அந்த உணரின் அலைகள் ஒன்று இருளை செய்தோ, இந்த மாதிரி நேரங்கள்ல தான் இந்த மந்திரவாதியை கிளர்ந்து எழுவாங்க. மந்திரவாதிகள் அன்னைக்கு பார்க்கணுமே, இந்த வேலைகள்லாம் செய்து அந்த ஆன்மாக்களை கைப்பற்றிட்டு அவங்க பெரிய கடவுளாயிடுவாங்க. இரு நான் உன்னை பார்ப்பேன்பாங்க. இந்த மாதிரி உணர்வுகளைத்தான் அவங்களால வளர்த்து கொள்ள முடியும். இதை போன்ற நிலைகளில் சாகாக்கலையாக நாம் இருக்கும்போது ஞானிகளால் மகரிஷிகளால் வேகா நிலை என்ற நிலையை நாம் முழுமையடைய வேண்டும். அதனால இன்னைக்கு இதுலயும் ஒரு குறைபாடு இருக்கு. நாம இவ்வளவும் சொல்லிட்டோம். அடுத்தாபடி அவங்க சாந்திய பிராரம் செய்வாங்க. நாம அங்க போய் உட்கார்ந்த உடனே என்ன நினைப்போம், இப்படி தவறு செய்துட்டு இருக்காங்க. சாமி என்ன சொன்னாரு, நம்மளவங்களே இப்ப நம்ம இருக்கணும். நீங்க கேக்குறீங்க, சொந்தக்காரங்க அங்கிருந்து வர்றாங்க, வந்த உடனே என்ன செய்யறாங்க, நீங்க அழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னா பாரு அம்மா அப்பா இது மாதிரி இருக்காங்க, அப்பா இறந்ததுக்கு அழுக வேண்டாம்னு சொல்ற மாதிரி வேணா நரகலோகத்துக்கு போவாங்க அப்படிம்பாங்க. அவங்க அப்பாவே சொர்க்கலோகத்துக்கு அழ அழுது அனுப்புறவங்க இதை சொல்லுவாங்க. நாம என்ன செய்யணும், எல்லாம் அந்த உடல் உணர்வு பெற்றவர்கள் நாமும் நாம அழியா நிலை பெறதுக்கு என்ன வழியோ, அவங்க உணர்வின் தன்மை ஆன்மா பிரிந்த பின் அந்த விநாயகர் தத்துவத்தில் காட்டியபடி விண்ணை நோக்கி ஏகி இந்த உண்மையை உணர்த்திய அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வை சீராக பயன்படுத்தியிருந்தால் இந்த உடலை விட்டு பிரிந்ததான் விநாயகர் தத்துவத்தில் உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் கோயில் கொலைவிமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஒளிபெறும் சரீரம் பெற வேண்டும் என்று ஒழுக்கமான நிலைகள் அந்த சாஸ்திரப்படி சொல்லியிருந்தால் இறந்த உடனே அந்த இனத்தைச் சேர்ந்த ஒரு உணர்வை வலுப்பெற்று எங்களோடு இவ்வளவு காலம் நீ கஷ்டப்பட்ட, இனி யாரும் உன்னுடைய உணர்வுகளை அனைத்தும் உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து என்றும் ஒளி பெறும் சரீரமாய் என்று பேரானந்த பெருநிலை பெற்று என்றும் பெருவாழ்வு நீ வாழணும் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பெருவாழ்வுக்கு அனுப்பணும். இப்ப என்ன செய்வோம், பாசத்தால என்னை காப்பாத்துன்னு அப்பா என்னை விட்டு போயிட்டு ஜர்றன்னு எழுப்போம்.
அப்ப இங்க இன்னொருத்தர் நண்பர் என்ன செய்வாரு, எனக்கு இவ்வளவு தூரம் உதவி செய்தியே ஆஹா அப்படின்னு அவரையும் இழுப்பாரு. நாலா பக்கமும் இந்த பாச கயிறால் என்ன செய்வாங்க, இங்க இழுப்பாங்க. நம்முடைய எண்ணம் அங்க யமனா வந்து அவர்கள் செய்த நம்முடைய துயரத்துக்கு தக்கவாறு தண்டனை தான் கொடுக்கிறோமே தவிர அவர் சொர்க்கத்துக்கு அனுப்புவதில்லை. நாம் யமன் எங்க வச்சிருக்கான், எண்ணம் தான் யமன் என்றும், அவர்கள் எந்த பாசத்து மேல் எண்ணத்தை வைத்திருக்கின்றாரோ அந்த எண்ணம் தான் மீண்டும் புவி நீர்ப்புக்கு அது யமனாக வருகின்றது. எதன் மேல் பாசம் வைத்திருக்கின்றாரோ அந்த எண்ணம் தான். அதுக்குதான் எருமை போட்டு காய்க்கணும். சிந்தனை இல்லாத நிலைகள் கொண்டு எதன் மேல் நாம் செயல்படுகின்றோமோ அது அவருக்கும் யமனாகின்றது, நம்மளுக்கும் அந்த எண்ணமே யமனாகின்றது. காரணம், அவர் துயர்படும் உணர்வின் தன்மை எண்ணம் வலுகொண்டால் அந்த ஆன்மா நமக்குள்ளே வந்துடும். அப்ப என்ன செய்து அதுக்கும் தண்டனை கொடுக்கிறோம். அதன் வழி நமக்குள் அந்த யமன் இங்க வாட்டி வதைப்பான். அவர் என்னென்ன நோயில பட்டாரோ அதெல்லாம் நமக்குள்ள வாட்டும். நம்ம சற்று சிந்திச்சு நம்ம சாஸ்திரங்கள் எப்படி இப்ப பாக்குறோம். நம்ம எத்தனை பேர் நேரடியாக பார்க்கலாம். ஒரு மங்களூர்ல இருக்கும்போது ஒரு கிழவிக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த பையன் பிறந்த உடனே மருமகன் இறந்து போறான். மக வீட்டுல கொண்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ மக வீட்டுல இருக்க போகும்போது முதல்ல மூத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை, அந்த கிளை அன்னிச்சு நீ பிறந்தே என் பிள்ளையை கொண்டு விட்டுட்ட, மருமகனை கொண்டு தலையை தூக்கிட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு தொலைஞ்சு போறவனே அப்படின்னா அவனை கண்டாலே சாபமிட்டு. இந்த அக்காங்கிறது என்ன செய்யும், அவன் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அரவணைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த புள்ள மேலதான் இந்த அம்மாவுக்கு அந்த கிழவிக்கு கடைசி இல்லை. ஆனா இந்த கிழவி இறந்த பிற்பாடு அந்த அம்மா இது உடலுக்குள்ள புகுந்துட்டு, ஏன்னா இந்த பேச்சு மேலதான் தெரியும் இவனை வெறுத்து. அந்த ஆன்மா இப்படி வந்து இவன் வந்துட்டு இவனை கண்ட உடனே இந்த பிள்ளையை வெறுக்க ஆரம்பிச்சு அவனை. இப்ப நான் முதல்ல சொன்னேன், இந்த மாதிரி இருக்கு அந்த அம்மா இந்த உடலுக்குள்ள வரப்போகுது, இப்படித்தான் திருப்பி அவனை விரட்ட போகுது அப்படின்னு. இது நடந்த நிகழ்ச்சிகள். ஏன்னா மூணு லட்சம் பேரை சந்திச்சு இந்த உண்மையுடைய உணர்வுகளே. அதனால நாம் இப்ப சாகா கலையில தான் இருக்கிறோமே தவிர வேகா நிலை என்ற நிலைக்கு நாம எட்டி கூட பார்க்கல. ஏன்னா இப்போ இப்பவும் சரி நம்ம தியான வழியில இருக்கிறவங்க நாம அந்த ஆச்சாரத்தையும் அனுச்சாரத்தையும் நம்ம கருவுல கூட நம்ம வளர்ந்துருக்கு. நம்ம தாய் தந்தை அனுப்பிச்சுறாங்க, கருவுல வளர்ந்த பிள்ளை இதுதான் அந்த கசனசங்களை சொல்லும் போது அந்த நேரத்தில் நம்ம கருவுல தான் இருக்கிறோம். அந்த உணர்வு பதிவாயிரும்.
இப்ப எந்த உணர்வு பதிவு செய்தோ கொலையான பிற்பாடு இது பதிவு செய்த உணர்வு கொண்டுதான் கொலையை அதன் வழியே அதை செய்து. இப்ப தாயோட கருவுல இருக்கப்படும் போது தாய் என்னென்ன எண்ணங்களை அது உருவாக்குதோ அந்த கருவுல பூர்வ புண்ணியமா அமைஞ்சு அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் நாம் பிறந்த பிற்பாடு நம்முடைய வளர்ச்சி. சண்டை போறவங்களை பார்த்திருந்தது பூர்வ புண்ணியம் அமைஞ்சிருது. ஒரு நோயாளியை பார்த்ததுன்னா அந்த உணர்வின் தன்மை பூர்வ புண்ணியம் அமைஞ்சிருது. நாம காரணம் நாம புழுவாவோ பூச்சியாவோ இந்த உயிரினம் இருந்து மனித உடல்ல போய் இப்ப எப்படி மற்ற உயிரினங்கள் முட்டையாக்குதோ அதுல இருந்து உணவின் தன்மை அழகா அடக்காத்து அது வருதோ, இதே போலதான் நாம் ஒரு கொசுவை நாம் கொண்டோம் என்றால் அந்த உயிரணு நம்ம உடல்ல வந்துடும். இந்த உணர்வின் எடுத்து கரு முட்டையாதான் மாறும். இதை அடைக்காத்து கொண்டே இருக்கும். நாம் நண்பர் என்ற நிலைகள் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த கொசுவோட உயிரான்மா அவங்க கிட்ட பழகணும்னு நான் இறந்த ஒருபாடு இது வெளியில வந்து வெப்பம் பட்டவொன்னு வெடிச்சு வெடிச்ச ஒருபாடு அதே உயிரான்மா நம்ம அந்த மனிதனுடைய உடல் கூட. இந்த ஆச்சரியமெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொல்றோம், இதெல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஏன்னா பார்க்க முடியும்னா நீங்க இந்த எண்ணத்தை இதுல செலுத்திட கீழே போயிடுவாங்க. அதுக்காகவே பெரும்பகுதி உங்ககிட்ட ஜாஸ்தி சொல்றது இல்லை. இந்த உணர்வின் இயக்க ஓட்டத்தின் விண்வெளி செல்லும் உணர்வின் தன்மை நாம் வளர்த்துகிறதா மேலென்ற நிலையில தான் அதை சொல்லலை. ஏன்னா ஆரம்பத்தில இருந்து சொல்லிட்டு வந்து சாமி இதை பார்த்தாரு, சாமி வழியில் நம்ம எப்படி பார்க்க போயிருக்கோம். ஏன்னா நாம மேல் நோக்கி போகும்போது சந்தர்ப்பத்தால் சிக்கும் உணர்வுடைய நிலைகளை அதை பிளக்க தெரிய வேண்டும். இப்ப நாம வேற ஒண்ணும் வேண்டிய முந்தைய நிலைகளை பார்த்த உடனே சாமி வந்தாரு எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா தலைவலி போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப சாமி தான் பெரும்பகுதி நம்பி தலைவலிக்க வேண்டியது என்னங்களே தவிர, சாமி வந்தாரு என் கடைக்கு வந்தாரு ஆசீர்வாதம் கொடுத்தா வியாபாரம் நல்லா ஆச்சுங்க. அவங்க எது மேல அந்த சாமி என்னாங்க, எது மேல இருக்கிறாங்கன்னு இதுலதான் எண்ணம். பார்த்தா என்னுடைய உருவம் வருது, உணர்வின் எண்ணம் அங்க இருக்குது, கலந்து கொண்ட எண்ணங்கள் எதுவும் அந்த அலைகள் குவியுது, அது ரூபமாக தெரியுது. கனாக்கள் கண்ட மாதிரிதான். இதே மாதிரி ஒரு மனிதன் மேல் பற்று அதிகமாக்கிறோம், அந்த மனிதன் இறந்து விடுகின்றான். அந்த உணர்வின் தன்மை குவித்த பின் அந்த உணர்வின் ஆசையின் உணர்வு இங்கே கனாவில வருது. அந்த உணர்வு இங்க வந்து விட்டால் அவன் பட்ட கஷ்டமெல்லாம் இங்க வரும். சொல்றது உங்களுக்கு அர்த்தமாகுதுங்க. இதெல்லாம் சில காட்சிகள் கொடுப்பதும் சில பேர் சொல்லுவாங்க, அவர் வந்தார் காட்சி இருந்தா முந்தியெல்லாம் காட்சிகள் நிறைய கொடுப்போம். அதெல்லாம் நாம குறைச்சிட வேண்டிய நோக்கங்கள் என்ன, அவர்களை நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்ம மேலதான் அந்த நம்பிக்கை வருது. ஆனா நாம அதை பெற வேண்டும் சொல்ல அந்த நம்பிக்கையை எடுக்க மாட்டேங்கிறது இப்ப நம்மளுக்கு வருத்தம் வேணும். தன்னம்பிக்கை நாம் அந்த மகிழ்ச்சியோட அருள் சக்தி பெற முடியும், நம் பார்வையால் பிறருடைய தீமைகளை போக்க முடியும். இந்த எண்ணம் வளரணும்.
நான் சாமியை பார்த்தேன், எனக்கு காட்சி கொடுத்தாரு, என் கஷ்டம் போச்சு. அடுத்தாப்படி என்ன செய்வாரு? கஷ்டத்தை அதிகமா எடுப்பாரு. அந்த காட்சி வந்துச்சு, பேயா வந்தது. இந்த உணர்வு என்ன செய்யும்? சாமியை நாளைக்கு பார்க்க முடியாது. அந்த கஷ்டம் வந்து அன்னைக்கு அன்னைக்கு சாமி கொடுத்தாரு, இன்னைக்கு பாருங்க எனக்கு கஷ்டமா இருக்குது. இதை என்ன சொல்ல முடியும்? வந்ததை சொல்ல மாட்டாரு. வராத போகும்போது என்னமா அன்னைக்கு கொடுத்தாரு, இன்னைக்கு கஷ்டத்துல இருந்து இதாகி போச்சு, என்னால மே இதாகி போச்சு. ஏன்னா இந்த உணர்வுகள் தான் இங்க வேலை செய்யும். ஏன்னா இந்த உணர்வின் உணர்வு அலைகளை இதே சூரியன் காந்த சக்தி கவருது. எது எண்ணம் அந்த நினைவு ஆற்றல் பெருக்கப்படும் ஒரு வித்து எப்படி இந்த உணர்வின் தன்மை எடுத்து தன் ரூபத்தின் உணர்வின் இலைகளாக செடிகளாக மாற்றுதோ, இதே போலதான் ஒரு மனித உடலை எடுத்துக்கொண்ட உணர்வின் செயலாக்கங்களை ரூபமாக காட்டும். உங்களுக்கு காட்சி கிடைக்க செய்யறதெல்லாம் முந்தி நாம எல்லாம் தெரியும் உங்களுக்கு, நிறைய பேருக்கு முந்தி காட்சிகளை பற்றி நிறைய விரிவாக தான் சொன்னோம். காட்சிகள் கொடுத்த ஒரு பாடு தூத்துக்குடியிலே தெரியும் அங்க என்னென்ன நடந்ததுன்னு. அவங்க உணர்வை ஒட்டி விதைத்த நிலைகள் இந்த ஆசைகள் தருது. அப்ப அந்த உணர்வை எடுத்து போகும்போது அவங்க நிலைகளே தடுமாறுது. அந்த மெய்வழி பெறும் தன்மையில் இங்க தடப்படும். போகும் மார்க்கங்களை என்ன செய்து உணர்வு வலு எதுவோ அதுல திருப்பி விட்டுறது. ஆக நாமும் செய்யலாம், நம் பிடிப்போடு இணைக்கவும் செய்யலாம், ஆசைகளை தூண்டலாம், அந்த உணர்வின் தன்மையை கொண்டாடலாம். ஆக இந்த ஆசையின் உணர்வு உடலுக்குள் பெறும் அந்த சக்தியை நம்ம கூட்டலாம், ஆனா போற்றலாம். ஆனா கடைசியில் எங்க கொண்டு வரோம்? இருண்ட நிலைக்கு அழைத்து செல்லும். இந்த உடல் எத்தனை நாள் இருக்குது? அதை நம்ம மாற்ற வேண்டும். அதுக்குத்தான் இப்ப செய்யறோமே தவிர நீங்க அந்த மகிழ்ச்சியின் அருளை பெறணும். என்னுடைய முடிவு அதுதான். இந்த வாழ்க்கையில் வரும் நஞ்சின் கரைய வேண்டும். மெய்ஞான உணர்வுகள் நீங்கள் பெற வேண்டும். உங்க பார்வையால், பேச்சால், மூச்சால் பிறருடைய தீமைகள் நீங்க வேண்டும். அது நீங்க வளர்ந்தாலே இந்த காற்று மண்டலம் பரமாத்மா சுத்தமாகுது, உங்க ஆன்மா சுத்தமாகுது, ஜீவாத்மா மெய் வழியை பெறுது, உயிராத்மாவுடன் ஒன்று என்றும் ஒளியின் சரீரமாக நிலை கொள்ளும் சொல்றது. அதனால்தான் இதை, ஏன்னா இதுவரையில் மனம் திறந்து எங்கேயும் பேசல, மனம் திறந்து பேசணும். ஏன்னா எத்தனை உபதேசம் கொடுத்தாலும் மனம் திறந்து பேச முடியல. காரணம், இதுல எத்தனையோ ரூபத்துல எத்தனையோ விதமான மனிதர்கள் வருவாங்க. இந்த வாழ்க்கைக்கு ஒன்றிய நிலைகள் வருவாங்க. ஆக அவங்களுக்கு வேண்டி மட்டும் பிறகு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க பிறகு எடுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, இப்ப அதே சமயத்துல உங்க சாமி என்ன செய்தார் பாரு, நாங்கெல்லாம் என்ன செய்திருக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லி இந்த ஆசையை கொட்டுவாங்க. எதை இதை எடுத்துட்டு போயிடுவாங்க. நான் இந்த மந்திரத்தை சொன்னேன், இந்த மாதிரி செய்தேன், இதெல்லாம் எனக்கு இந்த நிலை கிடைக்குது அப்படின்னு ஆசையை விட்டுவாங்க. உங்க சாமி என்ன செய்தாங்க?
அப்படின்னு சொன்ன உடனே நாம சாதாரணமா வலு கொண்டவருடைய உணர்வுகள் இங்க நேக்கும். புதுசா வந்தவர்கிட்ட என்ன அந்த சாமி கிட்ட போய் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னான்னா உள்ளுகி டபக்குன்னு உணர்ந்துரும். இப்போ நம்ம கிட்ட பழகிறவங்க ஒரு நோயினால கஷ்டப்படுறாங்க. அந்த நேரத்துல அடுத்தவங்க வர்றாங்க, ஏய்யா தினம் நீங்க தியானம் இருக்கீங்க, எல்லாம் செய்யறீங்க, எல்லாம் பண்றாங்க, உங்க சாமினால இந்த கஷ்டம் இத்தனை வேதனை படுறாங்க, நீக்க முடியுதான்? ஆனா அந்த காரணத்தோடு சொல்லுவாங்க. அப்போ நாம என்ன செய்யுது, திருப்பி சொல்லப்படும் போது நாலு பேர் இருக்க சொன்ன உடனே அந்த கூட்டத்தில் தான் சொல்லுவாங்க. அந்த உணர்வுகள் என்ன செய்வோம், அந்த விஷத்தை நம்ம வளர்த்துவிடும். இப்ப நீங்க எவ்வளவுதான் நீங்க வளர்த்தாலும் இந்த உடல் அழிகிறது உறுதியாச்சு. ஆனா நாம் பெற வேண்டியது எது? மனிதன் முழுமை அடைய வேண்டும் என்றால் இந்த உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்று ஒளியாகணும். அந்த ஒளி பெற்ற ஞானியின் உணர்வை நாம பெறணும். இந்த வாழ்க்கையினுடைய நிலையில் எந்த நிமிடம் போனாலும் பற்று அது மேல வரணும். ஆமா, இவங்க சொன்ன உடனே இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு சொன்னா பற்று இங்க வந்துடும். அப்ப இதை பற்றுடன் பற்றி அதை பற்றற்றதாக மாத்திரம். இதுக்குதான் விநாயகர் முன்னாடி பின்னாடி வேம்ப வச்சிருக்கோம். இந்த வாழ்க்கையில் எத்தகைய தீமையினுடைய நிலைகள் நாம் கேட்டுணர்ந்தாலும் இந்த கசப்பின் உணர்வை நமக்குள் பற்றிடாது. அந்த மகரிஷின் துருவ மகரிஷின் உணர்வின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று இதை பற்றுடன் பற்றி இது பற்றற்றதாக மாற்ற வேண்டும் என்று வேம்பை அரசன் வச்சு காட்டுறான். அப்ப அது துவைதம். நாம் எண்ணி எடுப்பது அத்வைதம். நாம் நுகர்ந்து தனக்குள் ஜீவனமாக மாற்றுவதென்றால் விசிஷ்ட அத்வைதம். தனக்குள் அது இயக்க சக்தியாக மாற்ற வேண்டும். தீமையை அடக்கிய ஞானின் உணர்வை நமக்குள் சேர்ப்பிக்க வேண்டும். அந்த உணர்வின் சக்தியை நமக்குள் அது மாற்றுதல் வேண்டும்.